தமிழர் தலைநகரில் சிறுமிக்கு நேர்ந்த அநீதி. சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு 30 வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறும் திருகோணமலை மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருகோணமலை சம்பூர் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 15 வயதான சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராக திருகோணமலை மேல் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டது. குறித்த வழக்கானது விசாரணைகள் முடிவுற்று நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்ட போது மேல் நீதிமன்ற நீதிபதி NM Abdullah குற்றவாளிக்கு எதிராக 30 வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறும் தீர்ப்பை வழங்கியிருந்தார். எலிக்காய்ச்சல் தொடர்பில் நிபுணர் குழு யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆய்வு. யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக எலிக்காய்ச்சலால் அதிகளவிலான நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு தொற்று நோயியல் பிரிவை சேர்ந்த வைத்தியர் பிரபா அபயகோன் உள்ளிட்ட குழுவினர் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து ஆய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வங்கக்கடலில் வலுப்பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்தம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றுள்ள நிலையில் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி நகரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வலுப்பெற்றுள்ள ஆழ்ந்த காற்றழுத்தம் இலங்கையை தாண்டி ராமேஸ்வரம், தூத்துக்குடி அருகே மன்னார் வளைகுடா அருகே நிலை கொண்டுள்ளது. எனவே நேற்றிரவு முதல் தமிழகத்தில் பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. இது டெல்டா மற்றும் தென் தமிழகம் வழியாக அரபிக் கடலுக்கு நகரும் என்று கூறப்படுகிறது. சிஐடிக்கு சென்ற சபாநாயகர் ரன்வலவின் கல்வி தகமை விவகாரம். சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வி தகுதி தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது புதிய மக்கள் முன்னணியின் மகரகம அமைப்பாளர் தினேஷ் அபேகோனால் இன்று அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 10வது நாடாளுமன்றத்தின் தற்போதைய சபாநாயகர் தேர்தலுக்கு முன்னரும் நாடாளுமன்ற நடவடிக்கைகளின் போதும் முன்வைத்த கல்வி தகமையின் சரியான தன்மை தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் பலத்த சந்தேகம் நிலவுவதாக புதிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் யாழ் இளம் குடும்பஸ்தர் திடீர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர் யாழ் இளம் குடும்பஸ்தர் நித்தியில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரை சுவிட்சர்லாந்தில் லூட்சேன் மாநிலத்தில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் ஒரு பெண் பிள்ளையின் தந்தையான வயது 39 வயதான குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது.
பொது சேவை அதிகாரிகளுக்கு ஹரிணி வலியுறுத்தியுள்ள விடயம். நாட்டிலுள்ள பொதுமக்கள் அரசு சேவையை எதிர்பார்த்து வரும்போது பொது சேவைகளை வழங்கும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு இலங்கை மன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். யாழ் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சிறை கைதி உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து யாழ் நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் அழைத்து வரப்பட்ட சிறை கைதியொருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை வழக்கொன்றுக்காக அழைத்து வரப்பட்டவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாவற்குழி ஐயனார் கோவிலடியைச் சேர்ந்த 40 வயதான இரத்தினசிங்கம் சந்திரகுமார் என்பவரே உயிரிழந்தவர் ஆவார்.